வணக்கம் நண்பர்களே. பிரான்சில் தற்பொழுது மிக பெரும் கொந்தளிப்பான ஒரு நிலைமை காணப்படுகிறது. Marine Le Pen கைது மற்றும் அவர் சிறை தண்டனை அனுபவிப்பது தொடர்பாக இப்பொழுது பிரான்ஸ் ஒரு கொந்தளிப்பான நிலைமையில் இருக்கிறது. அது தொடர்பான மேலதிக தகவல்களை செய்தியாளர் SP Jogaratnam அவர்களிடம் நாம் கேட்போம். வணக்கம் ஜோகா,
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
முழுமையான தகவல்கள் என்ன?
ஆம், இது பல வாரங்களாக ஒரு வதந்தியாக இருந்தது. 31ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு ஒரு டிசிசிவ், அதாவது ஒரு பெரிய முடிவெடுக்கும் நாளாக அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது Marine Le Pen என்ற பெண்மணி 3 தடவை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டவர். அத்தோடு தீவிர வலதுசாரியாக இருந்த FN என்ற கட்சியை தந்தையாரிடமிருந்து மாற்றி RN என்ற பெயரில் அதை மாற்றியிருந்தார். இவருடைய வலதுசாரி போக்கு ஓரளவுக்கு பிரான்சில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்துதான் கூறுவோம், அதை நாங்கள் மறுப்பதற்கு இல்லை. இருந்தாலும் 11 மில்லியன் பேர் இவருக்கு வாக்களித்திருந்தார்கள். ஆனால் இங்கே பிரச்சனை அதுவல்ல. இவர் ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினராக 10 வருடங்களுக்கு முன்பு இருக்கும் பொழுது இந்த நிதி மோசடி செய்தார் என்பதுதான் இங்கே பிரச்சனை. எப்படி என்றால், ஐரோப்பிய பாராளுமன்றம் ஒரு நிதியை கொடுக்கும். அதாவது அந்த பாராளுமன்ற நடவடிக்கைகள் கட்சி, அதாவது பாராளுமன்றத்துக்கான செலவுகள், போக்குவரத்து போன்றவற்றை கொடுத்த காசை இவர் என்ன செய்தார் என்றால் முழுக்க முழுக்க தன்னுடைய கட்சி தேவைக்கு பயன்படுத்தினார். இல்லாத பதவிகள், உதாரணமாக இத்தனை பேரை விலைக்கு வைத்திருந்தேன், இத்தனை பேருக்கு சம்பளம் கொடுத்தேன் என்று கள்ள கணக்கு காட்டி ஃப்ராட், அதாவது ஊழல் செய்திருந்தார். இந்த பேர் இப்பொழுது அடிபட்டிருந்தது. அதை மறுத்து கொண்டே வந்தார். ஆனால் இந்த பல தடவை நீதிமன்றம் சென்றவர் இன்று காலை நீதிமன்றத்தில் நேரடியாக இவர் மீது தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குப்பாபுலா தண்டனை ஏற்றுக்கொண்டுள்ளார், அதாவது தான் தவறு செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதுதான் முக்கியமானது. ஆகவே இதன்படி இவருக்கு 5 வருடம் எந்தவித குடியுரிமைகளும் வழங்கப்பட மாட்டாது. அதாவது 2027ஆம் ஆண்டு இவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இருந்தார். ஆனால் இவருடைய இந்த தண்டனை வந்து அதில் போட்டியிடுவதிலிருந்து அவரை தவிர்க்கின்றது. அதே நேரம் இது தவிர 4 வருட சிறை தண்டனை ஒரு விதிக்கப்பட்டுள்ளது. அதில் 2 வருடம் நிச்சயமாக உள்ளுக்கு இருக்க வேண்டும். ஏனைய 2 வருடங்களும் இந்த பிரஸ்லி என்ற அதாவது பாதுகாப்பு பெல்ட் அணிந்து அவருடைய நடவடிக்கைகளை நடமாடும் இடங்களை அவதானிப்பதாக இருக்கிறது. அடுத்த கேள்வி, இவர் இந்த பதவியிலிருந்து விலக்கப்பட்டால் அடுத்தது என்ன நடக்க போறோம் என்ற கேள்வி வருகிறது. இந்த கட்சியினுடைய தலைமை பீடத்தை யார் நடத்தது என்னும் பொழுது இங்கே ஒரு போட்டி ஒன்று, உள்ளூர் போட்டி ஒன்று இருக்குது. எப்படி என்றால், 29 வயதுடைய ஜோர்டான் பார்டெலா என்பவர் இந்த கட்சியினுடைய அடுத்த தலைவராக பலராலும் கணிக்கப்படுகிறார். இப்பொழுது கேள்வி, இந்த 29 வயது உடையவரிடம் இந்த பதவியை கொடுப்பதா? கொடுக்காமல் விட்டால் என்ன நடக்கும் என்றால் அங்கே உள்ள பலர் அதுக்குள் அடிபட்டு கட்சிக்குள் உள்பூசல் வெளியில் தெரிய வரும். ஆகவே அடுத்தடுத்த வாரங்களில் இந்த கட்சி எப்படி போகிறது, என்ன நடக்க போகிறது என்பதை பலரும் பார்க்க போகிறார்கள். இதில் வேடிக்கையான சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது ஜனாதிபதி அதாவது பிரான்சில் ஜனநாயகம் செத்துவிட்டது என்று பலர் இப்பொழுது கொய்யோ முறை ஒன்று குறை செய்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அதில் முதலாவது நீங்க கேட்டால் சிரிப்பீர்கள், ரஷ்யா முதல் நிலையில் இருக்கிறது. ரஷ்ய அதிபர் என்றால் பிரான்சில் உள்ள ஜனநாயகம் கொல்லப்பட்டு விட்டது என்று அவருடைய ஊடகவியலாளர் மூலம் தெரிவித்திருந்தார். அடுத்த இரண்டாவது ஹங்கேரி பிரைம் மினிஸ்டர், தீவிர வலசாரியான ஹங்கேரி பிரைம் மினிஸ்டர், அவர் எப்பொழுதும் புட்டினை ஆதரிப்பவர். அவர் இவருக்கு ஆதரவாக ஒரு சுலோகம் ஒன்றை அறிவித்திருக்கிறார், Marine Le Pen என்று. ஒன்று ரஷ்யா, அதுக்கு அடுத்தது ஹங்கேரிய பிரைம் மினிஸ்டர், தீவிர வலசாரியான ஹங்கேரிய பிரைம் மினிஸ்டர், அவர் புட்டினுடைய நண்பர், அவர் ஆதரவு தெரிவித்துள்ளார். உங்களுக்கு தெரியும், அந்த 2015ஆம் ஆண்டு பிரான்சில் நடந்த பயங்கரவாத தாக்குதலின் போது பிரான்சுக்கு சப்போர்ட்டாக ஒவ்வொருத்தரும் நான் அதுதான் நான் அதுதான் அந்த பெயரை ஆதரவாக தெரிவித்தார்கள். சிசி என்று நான் என்னுடைய பெயர் நான், ஆனால் அதே வித லாங்குவேஜை இப்போ பயன்படுத்தி ஜிசி ஐ ஆம் Marine Le Pen என்று தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். இதே போல இன்னும் ஒரு இடம் அமெரிக்கா. அமெரிக்கா தெரியும், இந்த இப்படியான ஒரு தண்டனை உண்மையில் ட்ரம்புக்கு வர வேண்டிய ஒரு தண்டனை இங்கு இவருக்கு கிடைத்ததினால் உடனடியாக அவர் சொல்கிறார், இந்த பிரான்சினுடைய ஜனநாயகம் செத்து கொண்டே போகிறது என்று அவர் வேறு தெரிவித்திருக்கிறார். இத்தாலி அது அடுத்த வலதுசாரி. ஆக இவர்கள் இப்பொழுது அழுகிறார்கள். அடுத்தது என்ன நடக்க போகிறோம் என்றால், இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் யார் போட்டியிட போகிறார் என்பது பெருங்கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் இப்பொழுது தெரியவில்லை. இவரோடு சேர்ந்து இவர் மட்டுமல்ல, இவரோடு சேர்ந்து இந்த பணத்தை கையாடியவர்கள் பலரும் சிறைக்கு அனுப்பப்பட உள்ளார்கள். இன்று இரவு தொலைக்காட்சியில் நேரடியாக தன்னுடைய கருத்தை கூறுவதற்கும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு கடுமையான உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. என்ன காரணம் கொண்டும் யாரும் இந்த வழக்கை பற்றி உங்கள் கருத்தை பகிரங்கமாக கூறக்கூடாது என்று இருக்கிறது. காரணம் என்னவென்றால் அது அரசியல் பழிவாங்கல் என்று போய்விடும். அப்படி பார்த்தா முன்னாள் ஜனாதிபதி ஷிராக், முன்னாள் ஜனாதிபதி சார்கோசி அவர்கள் கூட நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே நேரடியாக அரசியல் பழிவாங்கல் என்று கூற முடியாவிட்டாலும் நீதித்துறை கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தது. அரசியலில் உள்ளவர்கள் தவறு செய்தால் இவர்கள் மீது கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று வாக்களிக்கப்பட்டு அந்த வாக்களிப்பு கையொத்தியவர்களில் மரின் லெ பெனும் ஒருவர். ஆகவே நீங்கள் அடுத்த அடுப்பில் சொல்ல முடியாது இது அரசியல் பழிவாங்கல் என்று. ஆனால் இங்கே உண்மையில் அடுத்த ஜனாதிபதியாக இவர் வருவாரா இல்லையா என்பது ஒரு கேள்வி. அடுத்தது, இப்பொழுது பதவியில் இருக்க மேக்ரோன் அவருடைய ஆட்சி 2027 முடிகிறது. ஆகவே இவருக்கு பதிலாக இங்கே யார் வரப்போகிறார்கள் என்ற இடத்தில் மிக கடுமையான ஒரு போட்டி 2027 இருந்து ஆரம்பம் ஆகும். நிச்சயமாக Marine Le Pen போட்டியில் ஈடுபட மாட்டார். அவருக்காக வேறு சிலர் வரலாம். அவர்கள் கட்சிக்குள்ள உள்ள உள்கட்சி பூசல் முடிந்து ஒரு முடிவுக்கு வர இன்னும் சில மாதங்களாகும். மற்றது இவருடைய தந்தையார் தான் இந்த கட்சியை ஆரம்பித்திருந்தார். அப்பொழுது அதுக்கு FN என்ற பெயர், ஃப்ரண்ட் நேஷனல். பின்பு தந்தையாரை அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு அவரை அந்த அலுவலகத்துக்கே வரப்பண்ணாமல் கதவுகளுக்கு பூட்டு போட்டு அதற்கு RN என்ற கட்சி பெயரை கொடுத்தார். சென்ற வருட இறுதியில் தான், மிக அண்மையில் தான் அவருடைய தந்தையாரும் காலமானார். அவை இப்படியான பல நிகழ்வுகள் அவருடைய குடும்பத்தில் நடந்து வருவது நல்ல விடயம் அல்ல. ஆகவே இது பிரான்சினுடைய எதிர்காலம் எப்படி அமையப்போகிறது என்று மிக விரைவில் எல்லோரும் ஒரு முடிவுக்கு வரலாம். நாங்களும் அந்த முடிவை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ஜெர்மனியில பிரச்சனை, பிரான்ஸ்ல பிரச்சனை, ஐரோப்பா முழுவதும் பிரச்சனை, உக்ரைனுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், பிரிட்டன் உக்ரைனுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான அமெரிக்கா இன்னொரு பக்கம் போகிறது, நேட்டோவை வெளியில எடுக்க போகிறது என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே தொடர்ச்சியாக ஐரோப்பா ஒரு குழப்ப நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது ஜோரணம்.
இந்த குழப்ப நிலை தற்செயலாக ஆர்டிபிஷியல், அதாவது வேணுமென்றே உருவாக்கப்பட்டது. இது நீங்கள் இந்த யுக்ரைன் போரை எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த போருக்கு பின் தான் இந்த ஐரோப்பிய நாடுகளில் குழப்பம் ஏற்பட்டது. காரணம், இது புட்டினுடைய வேலை. எப்படி என்றால், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தங்கள் மீது இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிக்கும் பொழுது இவர்களை ஒன்றாக இருக்க விடாமல் உடைத்தால் தான் தன்னுடைய இடம். அது சரியாக நடக்கிற அவருடைய பிளானின் படியே நடக்கிறது. தீவிர வலதுசாரியான ஜெர்மனியில் வலதுசாரி கட்சிகள் பலம் பெற்றன. அதற்கு ஆதரவாக எலோன் மஸ்க் அமெரிக்காவிலிருந்து பிரச்சாரம் செய்தார். அதே மாதிரி பிரான்சில் இவர் வரப்போறார் என்றவுடன் லெ பென்னுக்கு ஆதரவாக எலோன் மஸ்க் கதைத்திருந்தார். ஆகவே இதே மாதிரி பல நாடுகளில் குழப்பங்களை ஏற்படுத்தி இப்பொழுது ஐரோப்பா அமெரிக்காவினாலே கைப்படப்பட்டுள்ளது. இதுதான் முக்கியம். இதுவரை காலம் ஐரோப்பாவை அமெரிக்கா பாதுகாத்து கொண்டு வந்தது. இப்பொழுது வேணுமென்றே அமெரிக்காவும் கையை விட்டதனால் ஐரோப்பிய நாடுகள் ஒரு நிலை குலைந்த இருப்பது புட்டினுக்கு சந்தோஷம். இது புட்டினுடைய விடயம் என்பதை நீங்கள் இந்த போர், அதாவது யுக்ரைன் போர் தொடங்கிய காலத்திலிருந்து அவதானிப்பவர்களாயிருந்தால் இது வேணுமென்றே செய்யப்பட்ட ஒன்றும். நான் இதை பல வருடங்களாக எதிர்பார்க்கிறேன். எப்படி இந்த ஐரோப்பாவை உடைக்கலாமோ உடைப்பதில் இது ஒன்று. இப்பொழுது அதுக்கு ஆதரவாக அமெரிக்காவுக்கு அமைந்தது ஐரோப்பாவுக்கு ஒரு கெட்ட சகுனம் என்றே கூறலாம்.
ஆனா வலதுசாரிகள் வந்து மிக அதிகமாக மரி லூபனுக்கு ஆதரவாக இருந்தார்கள். கணிசமான வாக்குகள் பெற்றிருந்த அவர். ஆகவே வந்து இது ஒரு பெரும் குழப்பமா சூழ்நிலை ஏற்படுமா? ஒரு உள்ளுக்குள்ளேயே கலவரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
அப்படி இராது, அப்படி நடக்க வாய்ப்பில்லை. 11 மில்லியன் பேர் இவரை ஆதரித்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர் கட்சி, அதாவது கட்சியினுடைய தலைமை பதவிக்கு வர முடியாது என்ற ஒரு நிலை வந்துள்ளது. எப்படி என்றால் அவரே குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். ஆகவே நீங்கள் எப்படி சொல்லிலும் குற்றவாளி, ஆனால் அவருக்கு ஆதரவானவர்கள் எல்லாம் கடுமையான பெரிய பதங்களை பாவிக்கின்றார்கள். ஆனால் குற்றவாளி தான் குற்றவாளி என்று சொன்ன பின் நீங்கள் யார் எதை கூறினால் என்ன? அந்த இடத்தில் நீதி துறைக்கும் அரசாங்கத்துக்கும் கூட ஒரு சவாலாக இருக்க போகிறது. ஆனால் நீங்கள் கூறிய போல் எதிர்வரும் 2 வருடங்கள் பிரான்சில் நிரந்தர ஒரு அமைதி காணப்படும் என்று நாங்கள் யாருமே நம்பவில்லை.
மிக நன்றி ஜோகரணம் அவர்களே. மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.